நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில பார்ப்பது திருமணத்திற்கு பார்க்க வேண்டிய பொருத்தங்கள். திருமணத்திற்கு ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கும் போது எந்த விதமான பொருத்தங்களை நாம் பார்க்க வேண்டும், இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதோடு நம்முடைய ஜோதிடத்தில் சில தவறான கருத்து இதில் புகுத்தப்பட்டது. பெண்ணுக்கு நட்சத்திரம் ஆயிலம் இருந்தால் மாமியாருக்கு ஆகாது, மூலம் இருந்தால் மாமனாருக்கு ஆகாது, கேட்டை இருந்தால் கணவனுடைய சகோதரனுக்கு ஆகாது. இது போன்ற தவறான பொய்யான கருத்துக்கள் நம்முடைய ஜோதிடத்தில் புகுத்தப்பட்டுள்ளது. அதையெல்லாம் இப்ப கரையேற்றக்கூடிய சூழ்நிலை வந்துள்ளோம். இந்த இதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம், சுத்த உண்மையில்லாத ஒரு போலித்தனமான விஷயம். இங்க பாருங்க, ஆயிலியம் இருந்தா ஆகாது மாமியாருக்கு, கே கேட்டை கொழுந்தனாருக்கு ஆகாதான். அடுத்து மூலம் மாமனார், இது இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் ஆகாகிறார். இது சுத்த பொய். இதே ஆயில நட்சத்திரம் திருமணம் செய்து வைத்து மாமனார் மாமி மாமியார் பத்து வருஷம் நல்லா இருக்காங்க. அடுத்து அதே போல மூலநட்சத்திரம் மாமி மாமனார் நல்லா இருக்காங்க. அடுத்து கேட்ட குழந்தை நல்லா இருக்காரு. இது ஒரு பொய்யான விஷயம், பொய்யான ஒரு தகவல் பரப்பி கொண்டுபட்டுள்ளது. இதையெல்லாம் நாம் இங்கே இந்த விஷயங்களை நாம் அழித்து எடுக்க வேண்டும். அழித்து இதுபோல் நம்முடைய இந்த ஜோதிடத்திலிருந்து அழித்து எடுக்க வேண்டிய விஷயம். இங்க ஆயுள் நட்சத்திரம் இருந்துச்சுன்னா ஒண்ணுமே ஆகாது, நல்லா இருப்பாங்க. அந்த மூலத்தை போல மாமனார் நல்லா இருப்பாரு, சரிங்களா? அடுத்து இந்த இன்னொன்றுக்கு திருமண பொருத்தம் பத்து பொருத்தம், யோனி ரச்சு ராசி அதிபதி ராசி பொருத்தம், கண பொருத்தம், தின பொருத்தம், இது போன்ற பொருத்தங்கள் இதெல்லாம் தூரம் தள்ளி வச்சுட்டு இந்த பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தவர்களுக்கு வாழ்க்கை பிரச்சனை வராம இருக்கா? வருது. பத்துக்கு ஏழு பொருத்தம், பத்துக்கு ஒன்பது பொருத்தம். ஆனா வாழ்க்கை பிரச்சனை ஏன் வருது? அப்ப அவர் உள்ளத்தை இருந்து பிரச்சனை வரக்கூடாது தானே, ஏன் பிரச்சனை வருது? நான் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தபடியும் நான் திருமணம் செய்து எப்படி வைக்கிறேன்னா கட்ட பொருத்தங்களை பார்த்து இவருடைய இரண்டு ஏழு எட்டாம் எப்படி இருக்கு, லக்கணம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி யாரு, பாவர் லக்கணங்களை பாவரோடும் சுப லக்கணங்களை சுபரோடும் இணைக்க வேண்டும். ஏன்னா இவருடைய கருத்து ஒத்த கருத்தாக இருக்கும். இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஏமாந்தாலும் ஒன்னா ஏமாறுவாங்க, தப்பு இல்ல. ஏமாத்தினாலும் ஒன்னா ஏமாத்துவாங்க, தப்பு இல்ல. அப்ப அதுபோல் கருத்து ஒற்றுமை உள்ள இருவரை நாம் இணைக்க வேண்டும். பாவர் லக்கணங்களுக்கு பாவரையும் சுப லக்கணங்களை சுபரையும் இணைக்கும் போது கருத்து ஒற்றுமையின் காரணமாக அவருடைய வாழ்க்கை நன்றாக செல்லும். எப்படி இணைக்கணும்? அவர் எப்ப திருமணம் செய்யக்கூடாது? ஒரு திருமணம் செய்யணும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆறு எட்டாம் அதிபதி புக்தி வருகின்ற காலங்களில், இப்ப ஆறாவது தசம் நடக்குது, இப்ப எண்டாவது டைம்ல இருக்கு ஒரு மூன்று வருடம் இரண்டு வருடம் ஜாதகம் வந்தாங்கன்னா அவனை ஓப்பன் செய்யணும். இப்ப திருமணம் செய்யணும்னா ஒரு மூன்று வருடம் கழிச்சு பண்ணலாம், வயது பிரச்சனை இல்ல. ஆனா சப்போஸ் திசை நடந்து திசை இல்ல இருக்கு, அப்போ அந்த புக்திகளை கடந்து ஒரு நல்ல சஷ்டாச புக்திகளை பார்த்து ஒரு திருமணம் செய்து வைக்கலாம்.
சில மாதங்கள் சில வருடங்கள் இருக்கும்போது ஆட்டம் பிரச்சனை நடக்கும்போது அது திருமணத்தை தள்ளி வைப்பதுதான் ஒரு சிறந்த முறை. இப்போ நாம் இதுதான் நம்மளுடைய தொடர்பு எண். தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்க தெரிவிக்கலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தஞ்சு. சரிங்களா? இப்ப எப்படி எனக்கு என்னுடைய குருநாதர் அருளியதையும் நான் எப்படி ஒரு ஜோடி நினைக்கிறேன், நான் ரச்சி பொருத்தம் இல்லாம திருமணம் செய்து வச்சிருக்கேன், நல்லா இருக்காங்க. இது ஏழு பொருத்தம் இல்லாம திருமணம் வச்சிருக்கேன், நல்லா இருக்காங்க. என்னால காட்ட முடியும், சாட்சிக்கு ஆள் இருக்கு. இந்த பத்து பொருத்தம் இல்லாம திருமணம் வச்சிருக்கேன், அவங்க நல்லா தான் இருக்காங்க, நல்லா வாழ்றாங்க. சரிங்களா? இப்போ நான் எப்படி பார்ப்பேன், என்னோட குருநாதர் எனக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லிக் கொடுத்த முறைப்படி தான் நான் பொருத்தம் பார்க்கிறேன். இப்போ இங்க இது ஒரு ஆணுடைய ஜாதகம் வச்சுக்கோங்க, உதாரணமாக போடுறோம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம், இது ஆண். இங்க அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்தை போடுறோம். இங்கே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தையும் இங்கே போடுறோம், பெண். இப்போ நான் என்ன சொன்னேன், பாவர் லக்கணங்களை பாவரோடு இணைக்க வேண்டும், சுபர் லக்கணங்களை சுபரோடு இணைக்க வேண்டும். பாவர் லக்கணம்னா இப்போ மகரம் வச்சுக்கோங்க, மகரம் கும்பம் இது போன்ற ஒரு ஆண் பாவ லக்கணங்கள். இதுக்கு செவ்வாயோட லக்கணங்களாகிய மேசம் விருட்சகம் இணைக்கலாம். இந்த பாவர் லக்கணங்களுக்கு பாவரை இணைக்கலாம். ஏன்னா இரண்டு ஒரு எண்ணங்களுமே ஒரே மாதிரி இருக்கும். இங்க இரண்டு பேருக்குமே என்ன இருக்கும், தன்னலம் மட்டும் யோசிப்பாங்க, அடுத்தவர்கள் யோசிக்கக்கூடிய நன்மை இருக்காது. தான் வாழணும், தான் இருக்கணும், தான் நல்லா இருக்கணும். இருவரும் சேர்ந்து ஒருத்தர் ஏமாத்துவார்கள். இப்ப ரெண்டு பேரும் கருத்து ஒற்றுமை இருக்கு பாருங்க. நமக்கு இங்க மற்ற பக்கம் இல்லை, ரெண்டு பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கைகள் வந்து ஒத்து போறாங்களா, இதான் நமக்கு தேவை. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி குணங்கள் இருக்கும். இந்த பாவ லக்கண உடையவங்களுக்கு இதே ஒரே மாதிரியான குணங்கள் இருக்கும். அதனால் பாவோட இரண்டு லக்கணங்களை நாம் சேர்த்து வைக்கலாம், தவறு இல்லை, சேர்த்து வைத்துக்கலாம். எனக்கு அப்படிதான் இருக்கு, எனக்கு என்னுடைய அமைப்பு அப்படிதான் இருக்கு. எனக்கும் இந்த கூட அமைப்புல எனக்கும் என் மனைவி இருக்கும், நாங்க நல்லா இருக்கோம், ரெண்டு குழந்தை பெற்று நல்லா வாழ்றோம், ஒரு குறையும் இல்லை இறைவன் அருளால. சரிங்களா? அதனால பாவர் லக்கணங்களுக்கு பாவர்களை இணைக்கலாம். அடுத்து இந்த லக்கணத்துக்கு வந்துட்டோம். அதே போல சுபர் லக்கணங்களுக்கு சுபர் இணைக்கலாம். எனக்கு தவறே கிடையாது. தனுசுல இருந்து சுக்கிரனை தனுசு லக்கணங்களுக்கு குரு லக்கணங்களுக்கு சுக்கிர லக்கணம் இணைக்கலாம், தவறே கிடையாது. இருவருடைய குணங்கள் ஒற்று போகும், இருவரும் ஒரே மாதிரி. இப்ப ஒரு ஜாதகத்தை எடுத்துக்குவோம், உதாரணத்துக்கு மகர லக்கணமாக எடுத்துக்குவோம்.
இங்க ஒரு உதாரணம் எடுத்துக்கோ. இப்ப மேச லக்கணமாகவே இந்த பெண் லக்கணத்தை எடுத்துக்கோ, சரிங்களா? இங்க மகர லக்கணமாகவே இருக்கட்டும் இருக்கட்டும். இங்க இந்த இவரை பாத்துங்க, சந்திரனை இங்க போடுவோம், சந்திரன், சூரியனை இங்க போட்டு சனி இங்க, குரு இங்க, இப்படி வச்சிட்டோமா? அடுத்து என்ன பண்ணணும்னா இங்க குருவை போடுறோம். இங்க குரு லக்கணத்தை குரு பார்க்கிறார். எப்படி தெரியுமா? ஒரு இது இருக்கு, என்ன சொன்னேன்? பாவர்கள் பாவர்கள் ஒன்னோடு மட்டும் இணைக்க கூடாது. எப்படின்னா லக்கணத்தை குரு பார்த்தவரை லக்கணத்தை சனி பார்த்தவரை இணைக்க கூடாது. எப்படி? லக்கணத்தில் குரு பார்த்தவரை லக்கணத்தை சனி பார்த்த இருவரையும் இணைக்க கூடாது. ஏன்னா லக்கணத்தை சனி பார்த்தவன் தன்னலவாதியாக, தன்னலம் மட்டும் யோசிக்கக்கூடிய ஒருவனாக, சீட்டிங் பார்ட்டியாக இருப்பான். அதே லக்கணத்தை குரு பார்த்த என்ன பண்ணுவான்? நேர்மையாளனாக, உண்மையாளனாக, ஒழுக்கசீலனாக இருப்பான். இப்போது இந்த இந்த உதாரணத்துக்கு சனியை இங்க போட்டுக்குவோம். சனி இங்க போடணும், உதாரணமா போடுறேன். சனி இங்க போடுறோம். இங்கே சனி இங்க லக்னத்தை பார்ப்பாரா? இவருக்கு என்ன இருக்கும்? சீட்டிங் எண்ணங்கள், அடுத்தவனை ஏமாத்துவது, இது போன்ற எண்ணங்கள் இருக்கும். இதே இது இங்க குரு லக்னம் இவர் நேர்மையாளனாக உண்மையா இருப்பான். அப்ப இரண்டோ திரும்ப இவன் இவனை கல்யாணம் பண்ணி நான் படுறேனே, என்னை ஒரு அப்படி கேட்டானே இப்படி கேட்டானே, நான் இவனால அசிங்கப்பட்டனே, இது போன்ற அமைப்புகள் இந்த பெண்ணுக்கு மன வருத்தத்தையும் வாழ்க்கையை மன முறிவையும் இது போன்ற அமைப்புகளை கொடுக்கும். அதனாலதான் சொல்றோம், பாவர் லக்கணங்களுக்கு பாவரையும் அந்த பாவர் அந்த தவறுக்கு இந்த பெண்ணு ஒத்து போகும். அந்த வர கஷ்டத்தை தாங்கக்கூடிய தன்மை அந்த பாவ லக்கணம் பிறந்த அந்த பெண்ணுக்கு இருக்கும். ஆனா சுபர்கள் இணைத்தினால் அந்த பெண்ணால் அந்த கஷ்டம் தாங்கக்கூடிய தன்மை இருக்காது. இதனாலதான் நம்ம பாவர் லக்கணங்களை பாவரையும் சுபர் லக்கணங்களை சுபரையும், அது மாதிரி லக்கணத்தை குரு பார்த்தவர்களுக்கு சனி பார்க்காதவர்களையும் இணைக்கணும். இப்ப இந்த ஜாதகத்தை இணைக்கலாம். இப்ப சனியை இங்க எடுத்துருவோம். சனிய இங்க எடுத்துட்டு இப்ப பாருங்க, இங்க லக்கணத்தை குரு பார்க்கிறார், லக்கணத்தை குரு பார்க்கிறார். இங்க பாருங்க, அதே மாதிரி பௌர்ணமியை நெருங்கக்கூடிய கிட்டத்தட்ட பௌர்ணமி நெருங்கக்கூடிய சந்திரன் இந்த லக்கணத்தை சுபத்துவப்படுத்துகிறார். லக்கணாதிபதியை சனியை குரு சுபத்துவப்படுத்துகிறார். இது போன்ற அமைப்புகளை இணைக்கலாம், தவறில்லை. நம்ம ஒரே மாதிரி பார்க்க முடியாத, குரு பார்த்ததே பார்க்க முடியாது. இது மாதிரி சுக்கிரன் பார்த்தது, அதே குரு பார்த்தது, சந்திரன் பார்த்தது, இது போன்ற வளைவு சந்திரனாக பார்த்தது, இது போன்ற அமைப்புகளை நாம் இணைக்கலாம். இதெல்லாம் இணைத்த பிறகு நாம் பார்க்க வேண்டியது லக்கணத்தை பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம இங்க பார்க்கணும் லக்கண சமம். முதல் பாயிண்ட் லக்கண சமம், இரண்டாவது லக்ன பாப சுபம், பாவமா சுபமா? லக்கண சுபம்னா பாவ லக்கணங்கள் பாவரும், சுப லக்கணங்கள் சுபரும். அடுத்து லக்ன பாவ சுபம், லக்கண பாவமாக சுபமாக அது மாதிரி பார்த்து இணைக்கணும். அடுத்து என்ன பார்க்கணும்? மூன்றாவதாக இரண்டு ஏழு எட்டாம் இடங்கள், இரண்டு ஏழு எட்டாம் இடங்களை பார்க்க வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். இந்த மூன்று இடங்கள் எவ்வாறு உள்ளது? இந்த மூன்று இடங்களை அடுத்து நான்காவதாக என்ன பார்க்கணும்? புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம். இந்த நான்காவதாக புத்திரஸ்தானத்தை பார்க்க வேண்டும். கல்யாணத்திற்கு பிறகு தாம்பசம் அடைந்த பிறகு எப்படி இருக்கு, குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், இப்ப ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்குமா, இல்ல கிடைக்குமா கிடைக்காதா, இது முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். முதல்ல ஒரு ஆணை பொண்ணை நம்ம இணைக்கிறோம்னா முதலாக ரெண்டு ஜாதகம் நம்ம சர்ச் பண்ணணும் ஃபுல்லா, எப்படி இருக்கு, பிளஸ் எவ்வளவு இருக்கு, மைனஸ் எவ்வளவு இருக்கு, இந்த இதெல்லாம் முதல்ல பார்த்து முதல்ல ஒரு ஜாதகம் சர்ச் பண்ண பிறகுதான் நம்ம உள்ளே போகணும். அடுத்து இந்த லக்கண சபம் லக்கண பாவ சபமா இருக்கா, இதே மாதிரி ஒற்றுமையா இணைக்கணும். அடுத்து இரண்டு ஏழு எட்டாம் இடங்கள். அடுத்து புத்திரஸ்தானம், உங்களுடைய கல்யாணத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு இதை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்த பிறகு தசா புத்திக்கு வந்துடணும். ஆறு எட்டு தசா புத்தி நடக்குதா? ஆறு எட்டாம் தசா புத்தி நடந்தால் இப்போது நான் முன்ன சொன்னது போலவே இப்போ ஆறு வருஷம் நடக்குது, ஒரு ஒரு வருடம் கழிச்சு இந்த தசை முடிய போதா, இல்ல ரெண்டு வருஷம் கழிச்சு முடிய போதா? அப்ப சொல்லிடுறோம் வரக்கூடியவர்கிட்ட, ஐயா இப்ப திருமணம் வேண்டாம், நீங்க திருமணம் சிறிது காலம் கழித்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நம்ம நம்முடைய கருத்து முழுமையாக அவர் செய்யணும். ஆனா சில சூழ்நிலை இருக்கும், இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுல வருவாங்க பொண்ணு ஜாதகத்துக்கு. நாம சொல்லுவோம் மன கஷ்டமா தான் இருந்தாலும் நம்ம அவங்க வந்தவங்களுக்கு நல்ல விலை தானே காட்ட வேணும். இன்னும் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட கஷ்டம், இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அப்ப நல்லா இருக்கும். ஆனா ஏ ஆறாட்டம் புத்தி அடைந்தா ஓகே, இன்னும் நாலஞ்சு மாசம் கழிச்சு பண்ணலாம். இப்போ ஐயா ஆடு தசாபதி வந்துடுயா, என்ன செய்யறது? அதுலயும் இந்த லக்கணத்து யோகருடைய புக்திகள் எப்ப வருது, சஷ்டாஷ்டகமாக இல்லாம புக்திகள் வருதா, புக்திகள் திறந்து வருதா, இதை பார்த்து நாம் திருமணம் செய்து வைத்தோம் என்றால் அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். முதன்மையாக இதையெல்லாம் பார்க்கணும். லக்கண சமம், லக்கண பாவசுபம், இரண்டு ஏழு எட்டாம் இடங்கள், புத்திரஸ்தானம், இதையெல்லாம் பார்த்துட்டு அடுத்து ஆறு எட்டாம் அதில் தசாபுத்தி நடக்குதா, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் திருமணத்தை நாம் நிச்சயிக்க வேண்டும். ஒரு இப்ப குழந்தை திருமணம் செய்தா ஒரு நாற்பது ஆண்டுகள் ஒன்றாக வாழ போறாங்க, முப்பது நாற்பது ஆண்டு ஒன்னா, அவங்களுடைய தசாபுத்தி எப்படி வருது, ஆறு புத்தி வருதா, தசாபுத்தி வருதா வரலையா, இவருடைய வாழ்க்கையில் எப்படி ஓடும். நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம சொல்லிக்கிறோம், அவங்க பொருளாதார ரீதியா கஷ்டப்படுறாங்களா பண்ணலையா அதெல்லாம் பார்க்க முடியாது. இருவரும் ஒத்து வாழ்றாங்களா நம்ம அதை செய்ய முடியும். ஒரு பொருளாதார வீழலாம் எல்லாம் இதெல்லாம் வாழ்க்கை நடக்கக்கூடிய சம்பவங்கள். ஆனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடு வந்து பிரியாத அளவுக்கு நாம் மணமக்களை இணைக்க வேண்டும். இதுதான் ஒரு ஜோதிட வேலை. ரெண்டு பேரும் ஒத்த கருத்துள்ளவர்களாக இணைக்க வேண்டும். இதுதான் மெயின். அதுதான் சொல்றோம், பாவர் லக்கணங்களை பாவரோடும், சுப லக்கணங்களை சுபரோடும், லக்கணங்களை சுபர் பார்த்தவர்களை சுபரோடும், லக்கணங்களை பாவர்கள் பாவரோடும் இணைக்க வேண்டும் என்பதுதான் இங்கு நம்முடைய இந்த ஜோதிட ரீதியான கருத்து. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்களுடைய பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் என்ற முறையை பார்க்காமல் இந்த கட்ட பொருத்த முறையை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் உங்களுடைய வாழ்க்கை. நீங்களே பாருங்க, பத்துக்கு பத்து பொருத்தம் செய்வாங்க. எங்க ஜாதகம் வரவங்க சொல்றாங்களே, பத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்தோம், பத்து இருந்துச்சு, ஆனா திருமணம் ஒரு மாத காலத்திலே முடிஞ்சு போச்சு. காரணம் என்ன? இங்கே பத்து பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திரத்தை அடி பார்க்கும்போது இங்க தசாபுத்தியை பார்க்கணும். என்ன இருக்கு, ஆறு தசமா இருக்கா, உங்களுடைய ஏழாம் அதிபதி எப்படி இருக்காரு, அவர் எந்த மாதிரி சூழல் இருக்கு, இந்த இரண்டு ஏழு எட்டாம் எந்த மாதிரி இருக்கு, லக்கணங்களை எப்படி இணைக்கிறது, இதெல்லாம் பார்த்து பண்ணாதான் சரியா வரும். வெறும் நான் நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்து கல்யாணம் பண்ணா எப்படி வாழ்க்கை ஓடும்? ரொம்ப எல்லாத்தையும் கவனமா பார்த்துதான் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வீடியோக்கள்ல நானும் தவறு செய்திருக்கலாம், தவறுதல் அது கமெண்ட்ல சொல்லுங்க, நான் என்னுடைய திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறள் ஜோதிட நிலையம், காரைக்குடி. இதுதான் என்னுடைய தொடர்பு எண். இந்த தொடர்பு எண்ணை பொறுத்தவரை வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம்.